வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் 1 சீரியல் ஒன்று இப்போது நேரம் மாற்றப்பட தகவல் வெளியே இருக்குது. அது என்னென்ற சீரியல் விவரம் முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் 5 டிஆர்பிக்கு மேலே நம்பர் 1 சீரியலாக ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் veera சீரியல். இந்த சீரியலில் எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சு வராங்க. இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து 7 மணிக்கு ஒளிபரப்பாக போகிறதா ஒரு தகவல் வெளியாயிட்டு வருது. சந்தியா ராகம், நினைத்தேன் வந்தாய் போன்ற சீரியல்கள் முடிவடைகிறதும், கெட்டி மேளம் போன்ற சீரியல்கள் புதிதாக ஒளிபரப்பாக போகிறதும் தான் இந்த நேர மாற்றத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. 8 மணிலேருந்து 7 மணிக்கு மாற்றப்பட போகிற veera சீரியல் நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் புதிதாக வரப்போகிற கெட்டி மேளம் சீரியலுக்கும் உங்களோட ஆதரவு பற்றி மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.